புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வர்றோம். என் பேர் ரஹமதுல்லா. கலைஞர் என்றால் ஒரு சுயமரியாதை எங்களுக்கு உணர்வூட்டி ஒரு சுயமரியாதை காரணம் இருக்கணும். மாற்றுத்திறனாளியெல்லாம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சுயமரியாதையாக முதுகெலும்போடு நிமிர்ந்து நிற்கிறோம். காரணம் அது கலைஞர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான். அதை தளபதி அவர்கள் செழுமைப்படுத்துகிறார். கடந்த 10 ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளி துறை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இப்போ தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து மாற்றுத்திறனாளி துறைகள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து மாற்றுத்திறனாளிகளே கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு, அவங்கள தானே கேட்டால் தெரியும். நாங்கள் வெளியிலேருந்து அக்கா சொல்ற மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் மாற்றுத்திறனாளிக்குள்ள குறைகள் தெரியும். அந்த அடிப்படையில் நலவாரிய உறுப்பினராக மாற்றுத்திறனாளி நியமிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இப்போ கலைஞர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில தான் எங்களுக்கு எல்லாம் கல்லூரி கட்டணம் ரத்து பண்ணாங்க. ஏன் என்று சொன்னால் ஒரு மாற்றுத்திறனாளி சமூகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு சுயமரியாதைக்காரனாக மாற்றியது கலைஞர் அவர்களும். அது ஏன்னா மறக்க முடியாது, எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும் மறக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, 70% இன்னைக்கு பஸ்ஸில் கட்டணம் கிடையாது. நாங்கள் காசு கொடுத்து ஏறினா கூட அந்த பஸ்ஸில் ஏற்றக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்போக்கி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏளனமாக பார்த்ததை இன்னைக்கு கம்பீரமாக எந்திரிச்சு நிற்கிறோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? தளபதியும் கலைஞரும் இன்னைக்கு சின்னவரும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம்.
அதுக்கு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க, பேருந்து நடத்துனர்கள்லாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு.
எப்படி நடந்து அரசாணை வெளியிட்டாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு கம்பீரமா இருக்கும். ஒவ்வொருவரும் இன்னைக்கு சுயமரியாதை பேசுறாங்க பத்தியல, இந்த சுயமரியாதை கற்றுக் கொடுத்தது இந்த திராவிட மாடல் அரசு தான். வேற யாருமே யாராலும் பண்ண முடியாது.
நீங்க என்ன படிச்சு முடிச்சிருக்கீங்க? என்ன
நான் ஒரு MSc BEd, MSc MEd MPhil PhD படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதி தெற்கு சந்தனூர் குடியிருப்பு அப்படிங்கிறது நான் பிறந்த ஊர். அந்த ஊரில் பிறந்து 5ஆம் வகுப்பு படிக்கிற வரை பேருந்தை கண்ணிலே பார்க்க முடியல. அப்போ 5ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது நம்ம பஸ்ஸை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சக படிக்கிற பசங்களை வச்சு பண